இப்ப தெரியாது. ஏன்னா உன் மூளை இப்ப லேட்டா வேலை செய்யும்.
இங்க பாரியா, அந்த ஆயா வந்து தேடுறா, குழந்தைய விட்டுட்டு வா.
ஆமா ஆமா, தேனா தேட்டு போ, நீ சும்மா இரு.
நான் சொன்னா கேளியா?
நான் சொன்னா உனக்கு ஒண்ணுமே புரியாதுடி.
நமக்கு இந்த வம்பே வேண்டாம், குழந்தைய நீ விட்டுரு.
இவ்வளவுதானே?
ஆமா.
இந்த என்னத்துக்கு வம்பு? இந்த உன் இஷ்டப்படியா குழந்தைய கொண்டா வச்ச. போதுமா? அப்படியே நீ பாக்குற போடி.
ஆண்டவா ஆண்டவா, ஓ எங்கே ஆயா? ஆயா எங்கே?
பால் கொண்டு வர போயிருந்தேங்க.
குழந்தை கொண்டு போய் தாயிட்ட கொடு.
இப்படி போன பெரியாண்டா, நான் கொண்டு போய் கொடுக்கிறேன்.
குழந்தை கவனிக்கிற லட்சணம் இது?
இல்லைங்க,
நம்ம ஜென்ம விரோதி இன்னையோட தொலைஞ்சதுன்னு வச்சுக்க நீ.
அப்படின்னா உன் வாய்க்கு சக்கரை தான் ஏன் போடணும்?
என்ன கலாட்டா
இது கலாட்டாவா? உங்க குழந்தையை கொல்ல முயற்சி, உங்க வம்சத்தை அழிக்க சதி நடந்தது.
ஐயோ தம்பி நம்பாத, அவன் வேலைக்காரனா வந்தான். இப்ப முதல்ல இருந்துகிட்டு பேசாம அடிக்கிறான்.
வேலைக்கார பயலுக்கு அவளை திமிரு.
எசமா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
ஐயோ பத்திகளா என்ன அநியாயம் உண்டு? ஒரு வேலைக்கார பை சொல்லி முதலாளி கேட்கிறதா? ஐயா
நான் ஒரு ஃபாரின் ரிட்டர்ன், நீ இந்த நாட்டு வேலைக்கார பையன், நீ எனக்கு அட்வைஸ் பண்ற?
எசமா, ஆத்திரம் இருக்குதே தவிர அறிவில்லை. மகனை கொலை செய்ய சதி நடந்திருக்குதுன்னு சொல்லியும் உன் மயக்கம் தெளியல. உன் மாதிரி பெண் மயக்கத்தில் இருக்கிற நல்ல புத்தி சொல்லி திருத்த முடியாது.
எனக்கு அட்வைஸ் பண்ற நீ? எனக்கு அட்வைஸ் பண்ற ராணி கொண்டாடி வாழ்வார்.
விவகாரம் தெரிஞ்சுக்காம பெரிய மேல ஆசைப்படாதீங்க.
என்ன ராணி நீ ஒண்ணு? ஏதோ ஒண்ணு அன்னைக்கு தேள் அடிச்சு காப்பாத்துறான அவனை பார்த்தா அவன்
ஐயோ இன்னைக்கு ஆளே அடிச்சு கொள்ள பாக்குறானே.
விடமா சுடியா சுடுபகா. ஆணவத்தின் மறு உருவமே நான். கொக்கு குருவி அல்ல நினைத்தவுடனே சுடுவதற்கு. நீயும் நானும் மோதிக்கொண்டால் அதனால் ஏற்படும் நஷ்டத்தை அனுபவிப்பது சொன்னால் உனக்கு விளங்காது. ஆனால் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், குளத்தில் தண்ணீர் இருக்கும் வரையில் தான் கொக்கும் தவளையும் அதில் குடியிருக்கும். உனக்காக வாழ்நாள் பூராவும் கண்ணீர் விடும் ஒரே ஒரு ஜீவன் மாங்கல்யம் கட்டிக்கொண்ட மனைவி ஒருத்திதான். உன் போன்ற கைவனுக்கும் கடைசி காலத்தில் கை கொடுக்கும் கற்பரட்சமும் அவள்தான். காலம் உன் கண்களை திறக்கட்டும். வருகிறேன்.
போடன்னா வர்றான்.
சும்மா இருப்பாரு. சோத்த திருட்டு சும்மா இருக்க மாட்டேங்க. வீட்டுல வேலைக்கார பையனோட போய் குஸ்தி போட்டுட்டு அவமானத்தை உண்டாக்கிக்கிட்டு போ.
Come on, Rani.
முதலாளி பயலுகிட்ட அம்பிட்டு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நடேசா, உனக்கு காலம் சரியில்லைடா. ஆயா வா.
குழந்தை மாட்டுக்கொட்டாயில தானே இருக்கு.
ஆமாங்க,
இந்த குழந்தை விஷயத்துல குறுக்க நின்னா அந்த பிடிப்பைய இந்த நடேச பிள்ளைய 4 அடி அடிச்சுட்டு வெளியே போயிட்டான். நீதான் நான் முதல்ல சொன்னனே அந்த விஷயத்தை முடிக்கணும்.
அந்த குழந்தை விஷயம் தானே, கவலைப்படாதீங்க, நான் தீர்த்து கட்டிடுறேன்.
ஐயோ ஐயோ ஐயோ, இந்த வார்த்தையை கேட்க என்னமா இனிக்குது. உன் வயசுல எத்தனை குழந்தைகளை என்னென்ன மாதிரி செய்தியோ, ஆனா இது உனக்கு சர்வசாதாரணம். இந்த காரியத்தை மாத்திரம் நீ முடிச்சுட்ட பிரத்தியாம் போல ஆணையாக்குறோம் பூனையாக்குறோம் நான் புழுக மாட்டேன். வசதியான ஒரு பங்களா, சாப்பாட்டுக்கு 50 ஏக்கர் நிலம், போக்குவரத்துக்கு ஒரு பிளைமூத்து கார், இது வரைக்கும் கேரண்டி சொல்லலாம். அப்புறம் நீ நடந்துக்கிறத பொறுத்து இன்னும் என்னென்னமோ நடக்கும்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன தாராளம், என்ன தாராளம். ஐயா, உங்க விஷயத்துல நான் ரொம்ப தாராளமா நடக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டேன்.
மன்னார்குடி நடேசா, உனக்கு வந்த யோகம் அநியாயம்டா. பொண்ணு சின்ன பொண்ணு
சின்ன பொண்ணுதான். யோ, காலம் போன காலத்துல நீர் இந்த தொழில் ஆரம்பிச்சிட்டீரா? உண்மை சொல்லி குத்தம் இல்லையா? எல்லாம் இந்த தானத்தை கை சோறு. நீ இப்படி தயாராயிருக்க இல்லையா?
தனா.
சும்மா இருக்கியா? நீ பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்த.
எங்க குழந்தை, எங்க குழந்தை? வாசு, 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 அத்தா, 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 குழந்தை பாத்தீங்களா?
குழந்தைய பாத்தீங்களா? யார கேக்குற? எங்க குழந்தை?
ஐயோ, குழந்தை காணுமே.
கேட்டியா தம்பி? எனக்கு அப்பவே தெரியும் அந்த பையன் பேசிட்டு போனதுக்கும் இப்ப குழந்தைய காணுங்கிறதுக்கும் எவ்வளவு பொருத்தம் பத்தியா?
ஏய், குழந்தை எங்க?
நான் அப்பவே சொன்னேன், இன்னொருத்தி பெத்த புள்ள மேல அதிகமா பிரியம் வைக்காதடின்னு. கேட்டாளா அந்த ராணி?
ராணி
குழந்தை மேல பிரியம் வச்சிருக்கிறான்னு குழந்தைய ஒளிச்சு வச்சிருக்காய்வோ.
நானா ஒளிச்சு வச்சிருக்கேன். அப்படி சொல்லாதீங்க அத்தா.
அது மாத்திரம் இல்ல, உனக்கு தெரியாம குழந்தைய வளர்த்து பின்னாடி உன் சொத்துக்கு மேல வழக்கு போடணும்னு இப்படி செய்யறாங்க.
கரெக்ட் மிஸ்டர் பிள்ளை, நல்ல டைம்ல எனக்கு நீ ஞாபகப்படுத்தின. ஏய், குழந்தை எங்கேயோ ஒளிச்சு வச்சுட்டு அவன் வளர்ந்த ஒரு பாடு என் சொத்தை கேப்சர் பண்ணலாம், அவனை என்னோட மோத விடலாம் பிளான் போடுறியா?
அந்த வார்த்தையை மட்டும் சொல்லாதீங்க. கட்டின கணவனையும் பெற்ற பிள்ளையும் மோதவிட நான் கல் நெஞ்சம் படைத்தவள் இல்லை அத்தா. உங்களுக்காகவும் அவனுக்காகத்தான் நான் உயிரோடு வாழ்ந்துகிட்டு இருக்கேன்.
இந்த நாடகம் எல்லாம் என்கிட்ட ஆடாத. குழந்தை மரியாதை கொண்டா, இல்லைன்னா அந்த வீட்டுல உனக்கு வேலை இல்லை.
Get out! Get out! Go!
அப்பா, என்ன நடந்தது? ஐயோ மீனாட்சி! ஐயோ, எவ்வளவு பெரிய தப்பு செய்துட்டீங்க. அம்மா இறந்து போயிட்டாங்களே.
மீனாட்சி
Murder, murder, கொலை, கொலை, போலீஸ், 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 கொலை, கொலை.
நம்மளே தானே புடிச்சிருக்கோம்.
எம்மளையா பிடிக்கிறான்? கொலை பண்ண பக்கத்துல இருக்கும்போது நம்மளே எதுக்கு பிடிக்கிறான்?
பிள்ளை பிள்ளை தெரியாம செஞ்சுட்டேன். நான் வேணும்னா செஞ்சேன். எனக்கு காமிச்சு கொடுத்துறாதீங்க பிள்ளை. பிள்ளை பிள்ளை, எனக்கு காமிச்சு கொடுத்துறாதீங்க.
நீங்க கவலைப்படாதீங்க எஜமா. நீங்க எல்லாரும் உள்ள போய் கதவை சாத்திங்க.
மீனாட்சி.
நான் உனக்கு கொடுத்த வாக்கு என்னால நிறைவேற்ற முடியல. என்ன செய்வேன்? எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏ ராணி, அங்க என்ன என்ன பாத்துக்கிட்டு இருக்க? வாடி உள்ள.
பெரியண்ணா.
அம்மா,
நான் எங்க இருக்கிறேன்?
இருக்க வேண்டிய இடத்தில் தானம்மா.
இருக்க வேண்டிய இடத்துலயா?
என் வீடுதானம்மா.
உன் வீடா?
வேண்டாம்மா.
பெரியண்ணா, என்னை இங்கு ஏன் கொண்டு வந்தாய்? எல்லாவற்றையும் பறிகொடுத்த பாவினா கணவன் கையால் சாகும் பாக்கியம் கூட இல்லாமலே செய்து விட்டாயே. மஞ்சள் குங்குமத்தோடு மகிழ்ச்சியாக போயிருப்பேனே.
இதுவா உன் மகிழ்ச்சி? உன் கணவன் கொலைகாரன், கல்லஞ்சன், தாலி கட்டிய மனைவியை வைத்து வாழத் தெரியாத முட்டாள்.
பெரியண்ணா, பேசாதே.
வாயிருந்தும் பேசாத காரணத்தால் தானம்மா இத்தனை விபரீதம், இத்தனை கொடுமை. கட்டிய மனைவியின் கண்ணெதிரே அவள் வாழ்வை பறிப்பவனும் மனிதன் தானா?
பெரியண்ணா.
அம்மா,
நான் எங்க இருக்கிறேன்?
இருக்க வேண்டிய இடத்தில் தானம்மா.
இருக்க வேண்டிய இடத்துலயா?
என் வீடுதானம்மா.
உன் வீடா?
வேண்டாம்மா.
பெரியண்ணா, என்னை இங்கு ஏன் கொண்டு வந்தாய்? எல்லாவற்றையும் பறிகொடுத்த பாவினா கணவன் கையால் சாகும் பாக்கியம் கூட இல்லாமலே செய்து விட்டாயே. மஞ்சள் குங்குமத்தோடு மகிழ்ச்சியாக போயிருப்பேனே.
இதுவா உன் மகிழ்ச்சி? உன் கணவன் கொலைகாரன், கல்லஞ்சன், தாலி கட்டிய மனைவியை வைத்து வாழத் தெரியாத முட்டாள்.
பெரியண்ணா, பேசாதே.
வாயிருந்தும் பேசாத காரணத்தால் தானம்மா இத்தனை விபரீதம், இத்தனை கொடுமை. கட்டிய மனைவியின் கண்ணெதிரே அவள் வாழ்வை பறிப்பவனும் மனிதன் தானா? பணம், படிப்பு, அந்தஸ்து எவ்வளவுதான் இருந்தாலும் ஒழுக்கம் இல்லாதவனை மனிதன் என்று சமுதாயம் ஏற்றுக்கொள்ள.
பெரியண்ணா, பேசாதே.
பேசுவதற்கு உரிமை இருப்பதால் தானம்மா பேசுகிறேன். உன்னிடம் என்ன? இப்பொழுதே இந்த துரோகியை சந்தித்து அவனையும் அவன் கூட்டத்தாரையும் சின்னாபின்னப்படுத்தி விடுகிறேன்.
பெரியண்ணா,
நீதிமன்றத்திலே கொண்டு போய் நிறுத்தி அவன் நிலையை கண்டு ஊரார் சிரிக்கும்படி செய்து விடுகிறேன்.
ஆயா, வள்ளி, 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 நீயா ஆயாவாக வந்தது நான் தெரிஞ்சுக்காம போயிட்டேனே. இதைத்தான் தெரிந்து கொண்டாய் மீனா. மாடி வீட்டுக்கு மருமகளாக போய்விட்டோம் என்று பெற்ற தகப்பனை மறந்தாய். மரணப்படுக்கையில் இருந்த உன் தாயை மறந்தாய். வள்ளி, என்னை மறந்தாய். வள்ளி, தங்கையின் வாழ்வே தன் வாழ்வே என்று ஒவ்வொரு நிமிஷமும் நிழல் போல் காத்து வந்த உன் உடன் பிறந்த அண்ணனை மறந்தாய். இன்று அவரை கை நீட்டி அடிக்கவும் துணிந்து விட்டார். வள்ளி, என்ன சொல்லுகிற? அண்ணனா? ஆமீனா, ஆ, அங்கே பார். நீரடித்தால் நீர் விலகாத பாசத்தின் இருப்பிடத்தை பார். உனக்காக, உன் நன்மைக்காக தன் காதுகளை செவிடாக்கி, வாயை ஊமையாக்கி, உணர்ச்சிகளை சாகடித்து உன் வீட்டிலே வேலைக்காரனாக அமர்ந்து உன் கணவனாலும் மற்றவர்களாலும் சொல்லாலும் செயலாலும் படாத பாடுபட்ட உன் உடன் பிறந்த ரத்தத்தை பார். அண்ணா, அண்ணா,
மீனா, மீனா,
அண்ணா, அண்ணா, என்னை மன்னித்து விடு அண்ணா. என்னால் உனக்கு எவ்வளவு வேதனை.
வேதனைகளை அனுபவித்தும் பலனில்லையே மீனா. உன்னை எப்படியெல்லாம் பார்க்க வேண்டும் என்று நினைத்தேனோ அது ஒன்று கூட நடக்கவில்லை.
ஆமா அண்ணா, நீ தூக்கி வாரி கொஞ்சிய உன் மருமகன் கூட என்னை விட்டுட்டு போயிட்டானே.
அவன் எங்கேயும் போகல மீனாட்சி. அந்த கொலைகார கும்பலகிட்ட இருந்து நாங்க தான் காப்பாத்தி கொண்டாந்தோம்.
ராஜா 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 ராஜா, பார் பார், உன் மாமாவே பாருமா.
எப்படியோ பேசுறீங்களே, எனக்கு பயமா இருக்கத்தா. இங்க பாருங்க.
பயமா இருக்கா? பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுறேன்னா? ராணி, பைத்தியம் பிடிச்ச மாதிரி பேசுறேன்னா?
இல்ல அத்தா,
பைத்தியம் பிடிச்சிருச்சா? அது ஒண்ணுதான் பாக்கி.
அத்தா
பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஹலோ டாக்டர், நான் தான் ராணி பேசுறேன். உடனே புறப்பட்டு வாங்க. அவர் என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கார் டாக்டர். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ஆமா டாக்டர், பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. உடனே புறப்பட்டு வாங்க.
பைத்தியமா? அதான நினைச்சேன், இந்த பையன் இவ்வளவு பெரிய காரியத்தை செய்து விட்டு கல்லூரி மங்கா மாதிரி இருக்கானே. இந்நேரம் வேட்டியை கிழிச்சிட்டு தெருவிலையில சுத்தணும்.
அப்பா என்ன பேசுறீங்க நீங்க?
பின்னடி பைத்தியம் முடிச்ச வேலை வீட்டுல வச்சுக்கிட்டு இருக்க முடியுமா? காலகாலத்துல முடி ஆஸ்பத்திரியில தள்ள வேண்டியதானே.
உடனே அதை செய்யாமா நீ?
ஏய், பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு என்ன அனுப்பிச்சிடுவியா? பைத்தியக்காரன் தானா? கரெக்டா சொன்னேன். ஏன்னா பெத்த தகப்பனை மதிக்காம உழைச்சவங்களை மறந்து கட்டின பொண்டாட்டிய கொலை செஞ்சு இந்த நாடோடி கூட்டத்தை கொண்டாந்து வீட்டுல வச்சம்பார். நான் பைத்தியக்காரன் தான்.
பாத்தியா
முத்தி போச்சு, பேத்த ஆரம்பிச்சுட்டான், இனிமே கடிக்க ஆரம்பிச்சிருவான்.
டாப்பட்ட போடாதயா எங்க வீட்டுக்காரன்.
உங்க வீட்டுக்கார் முதல் முதல் இந்த ஊர் ரயில்வே ஸ்டேஷன்ல எப்படி இறங்குனான்? குடிமி ஒரு கூஜா. இப்ப என்னைய ஏத்து பேசுறேன். குளத்துல தண்ணி இருக்கிற வரைக்கும் தான் கொக்கும் தவளையும் குடி இருக்குன்னு சொன்னா வேலைக்காரன். கரெக்டா போயிடுச்சு. இப்பவே இந்த வீட்டை விட்டு எல்லாரும் வெளியே போயிடணும், இல்லைன்னா தொலைச்சிடுவேன்.
யாரடா வெளியே போய் சொல்ற? பேப்பாயில 10 லட்சம் ரூபாய் ரொக்கம் கொடுத்து வாங்கினேன்டா, நீ போடா வெளியில.
10 லட்சம் ரூபாய் கொடுத்து நீ இந்த வீட்டை விலைக்கு வாங்குறேன்.
ஆமா
அப்பா, நீங்களும் அந்த வீட்டை வாங்குறீங்க, அநியாயமா துரோகம் பண்ணாதீங்கப்பா.
இந்தாடி, நாங்களா துரோகம் பண்றோம்? சொத்தை எங்களுக்கு எழுதி கொடுத்துட்டு கட்டண கொண்டாட்டி கொலை பண்ணிட்டு நின்னு சட்டம் பேசிக்கிட்டு இருக்கானே இந்த காலி பையன். அவனை மாதிரி
நானா காளி? ஏ காளி,
என் தனத்தை நீ காலின்னு சொன்னியா?
உலகத்துல இல்லாத அத்தானை பார்த்தாங்க.
என்ன விடுங்க, என்ன விடுங்க.
ஏன் அந்த வேலைக்காரோட சேர்ந்துக்கிட்டு உடம்பு யார போறியா?
நீ மறக்க இந்த ரூம்ல அடைஞ்சுக்கிட்டு.
மிஸ்டர் செல்வராஜ், கவலைப்படாத, நாங்க இருக்கோம்.
என்னைக்காவது நான் கவலைப்பட்டிருப்பேனா முத்தையா?
மறைக்கடை மறைக்காத. All my friends,
என் நிலைமை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நீட்டின இடத்துல கணக்கு பார்க்காம கையெழுத்து செக்கில் போட்டவன் நான் ஒருத்தன் தான்.
ஆமா ஆமா, இல்ல இல்ல இல்ல.
நீங்க எல்லாம் மறந்துடக்கூடாது. ஊட்டியில ஒரு பங்களா, கொடைக்கானல்ல ஒரு பங்களா, கடைசி காலத்துல மிச்சமாகட்டுமே பாண்டிச்சேரியில ஒரு பங்களா கட்டினேன்.
ஆமா ஆமா,
எல்லா இடத்துலயும் சீசனுக்கு போய் தின்னுட்டு வந்தவங்க நீங்க.
ஆமா ஆமா.
மறந்துடக்கூடாது. என் நிலைமை.
அவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தவன் சார்.
ஊட்டியில 10 குதிரைய மேல ஓடிச்ச ரேஸ்ல.
நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
அட்வொகேட் அனந்தாச்சாரி தெரியும், நீங்க பாத்திருக்கீங்க இல்லையா?
மெட்ராஸ்ல ரேஸ்ல கவர்னர் கப் எடுத்தவனா. அவ்வளவு உயர்ந்த நிலையில இருந்தவன் சார்.
அவ்வளவு பெருமையோட வாழ்ந்தவன் கடைசியில என் பின்னாலேயே தெரிவான் பார் சார் ஒருத்தன். இந்த அல்சேஷன் நாய்க்கு பதிலா குட்டியாருலே கூஜா.
வெள்ளி கூஜாவா இருந்தாலும் பரவாயில்ல சார், எவர் சில்வர் கூஜா. அந்த பையன்
என்ன அடிச்சு தூக்கி மண்ணில விட்டு எரிஞ்சிட்டான் சார். மண்ணில படுற சரீரமா இது சார்? என்னைக்காவது நான் அழுது இருக்கிறதா?
இல்ல இல்ல.
சிந்திக்காம சீட்டாடி ரம்மில லட்சக்கணக்கா கிளப்ல தோத்திருக்கிறேன்.
ஆமா,
அன்னைக்கு கூட நான் அழுததுண்டா? நீங்க கிளப் ஃப்ரெண்ட்ஸ். என்ன இந்த நேரத்துல காப்பாத்தணும் முத்தையா, நீங்க காப்பாத்தணும்.
கவலைப்படாத மிஸ்டர் what mister மர்க்காய்.
ஆமா ஆமா, நம்ம எல்லாம் செய்யணும்.
அதோ அதோ எவர் சில்வர் கூஜா.
செக்ரட்டரி சார், நீங்க வாங்க. ஏதோ கட்டண நிதிக்காக வசூல் பண்றீங்கன்னு கேள்விப்பட்டேன். 15,000 நம்ம கணக்குல வர வச்சு.
15,000.
ஓ my God.
ஆஹா, கொடை வள்ளல்ல இவர்தான்.
ஏய், கொடை வள்ளலாம் அவங்க அப்பா விட்டு பணமா தர்றான்.
அவங்க அப்பா விட்டு பணமா? அது என் சொந்த பணம். அதை கொண்டாந்து நிதி கொடுக்கறான், அவனை போய் புகழ்றீங்க. நீங்க எல்லாம் படிக்காத முட்டாளா?
என்ன சார் அநியாயமா இருக்கு? அவர் கையில இருந்து 15,000 ரூபாய் கிளப்புக்கு கொடுக்குறாரு, அவரை போய் இவர் கேவலமா பேசுறாரு. நீங்க எல்லாம் பாத்துக்கிட்டு இருக்கீங்க. என்ன செக்ரட்டரி சார்?
அப்படி சொல்லு வைத்தி. தரம் இருக்கிற வரைக்கும் தான் சொசைட்டி கிளப். தரம் கட்டு போச்சுன்னா வெளியே அவுட் பண்ணு. Get out nonsense.
Mister Selvaraj, இது கிளப், அனாவசியமா கலாட்டா பண்ணாதே. Please get out.
Get out. தரம் கெட்ட பசங்க பணம் கொடுத்த உடனே தரத்தை உண்டாக்கிட்டீங்க. பரம்பரையா தரம் இருக்கிறவன் பணம் இல்லைன்னு கெட் அவுட்.
நல்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்ல சொசைட்டி. Thank you.
நிக்கிறீங்களே, உட்காருங்க.
இந்த கிளப் ஃப்ரெண்ட்ஷிப்புகளை விட காஃபி கிளப்ல இருக்கிறவங்க ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணாலும் ஒரு கப் காஃபி கொடுப்பான். இனி உயிரோட இருக்கக்கூடாது. எப்ப கெட்டுட்டனோ யார் மூஞ்சிலையும் விழிக்க கூடாது, விழிக்கக்கூடாது.
மீனாட்சி, என்ன மன்னிச்சிடு, என்ன மன்னிச்சிடு. உங்களை நான் சாக விட மாட்டேன், உங்களை நான் சாகவே விட மாட்டேன்.
பெரியண்ணா, சர்வன்ட்.